ஹாய், அனைவருக்கும் வணக்கம். ஈஸ்வரகண்டநல்லூர் மாட்டுப் பொங்கல் எங்கள் ஊர் பாரம்பரியம் எப்படி கொண்டாடுவோரும் பாருங்கள். எல்லாம் சொந்த பந்தம் எல்லாமே இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று சேருவோம். டிராக்டரு, மாடு, மாட்டு வண்டி இது எல்லாமே வச்சு படைப்போம். அது வந்து பொங்க வைப்பாங்க, அங்கேயே வந்து பொங்கல் வைப்பாங்க. இதில் வந்து எல்லாமே சொந்த பந்தம் எல்லாமே இதில் வந்து ஒன்று சேரும். மாமா, மச்சான், சித்தப்பன், பெரியப்பன், அத்தை, தாத்தா, ஆயா, அக்கா, சித்தி, சித்தப்பா எல்லாருமே ஒன்று சேரும் இந்த திருவிழா. இதில் வந்து பார்த்திங்கன்னா டிராக்டர்னால் வச்சு என்னென்ன வண்டி இருக்கோ எல்லாம் வச்சு வச்சு படைப்பாங்க. லோசிக்கனி இதில் இருக்கிறாங்க. இந்த தண்ணி வந்து படைத்த தண்ணி எடுத்துகிட்டு வந்து வீட்டில் எல்லாத்தையும் தெளிப்பாங்க. ஊருக்குள்ளே ஃபுல்லாகவே தெளிப்பாங்க. கொல்லியில் போயிட்டு விவசாயம் பண்ணுறதுக்கு அது நல்லா தெளிப்பாங்க. இது தெளித்து வந்து பார்த்திங்கன்னா நல்லா பயிர் விளையும், ஊரும் நல்லா செ செழிப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதை பாருங்கள், தீப்பந்தம் எடுத்துகிட்டு போகிறாங்க பார்த்தீங்களா. இது ஊரை சுற்றி வருவாங்க. இது சுற்றி வந்த பிறகு அந்த வண்டினா சுற்றி வருவாங்க. வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா கலப்புரம் தட்டு எடுத்துக்கிட்டு தீபார்த்தம் எடுத்துக்கிட்டு சுற்றி வருவாங்க. இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே சொந்த பந்தம் தான். இவங்க இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சொந்த பந்தம் தான். இதுதான் கிராமத்தில் வந்து சிற கிராமத்தில் சிறப்பாக கொண்டாடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you, bye.